கரூர் சம்பவம் வந்து செப்டம்பர் 27 நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது. ஒரு மாசம் வந்து விஜய் வந்து ஆஃப்லைன்லேயே இருக்காரு. ஒரு கட்சி, ஒரு நிர்வாகம், ஒரு தலைமை எதுவாவது இருக்கா தாவேக்கால? கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் வந்து உங்களுடைய அனுபவ பற்றாக்குறையினால, நீங்க வந்து ஒரு தலைவருக்கு தகுதியே இல்லாத ஆள்னால, நீங்க கூட வச்சிருந்த ஆட்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே சரியில்லை, குஷி கிசின்னு யாரையோ வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு மாநாடு பரப்புரைன்னு போனதுனால ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு வந்து ஏற்பட்ட தள்ளு முள்ளுல 41 உயிர் இறந்து போயிட்டாங்க. விஜய் வந்து இன்னைக்கு சினிமா வந்து சூப்பர் ஸ்டார், அதுல யாருமே மாற்று கருத்து தெரிவிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் இடத்தை அடையிறதுக்கே பாத்தீங்கன்னா 33 வருஷம் இருக்கு. ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகணும், ஒரு ஸ்டேட்டை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுற நீங்க 1.5 வருஷத்துல அது நடக்கும்னு நினைக்கிறீங்களே, அது எப்படி நடக்கும்?
இந்த மாதிரி தொடர்ந்து திமுக அரசு எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கு, இதனால எங்களை எங்கேயுமே போய் சந்திக்க முடியல, எங்களால் அரசியலே செய்ய முடியலன்னு ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாங்க.
ஏங்க, இது ஒரு அரசியல் தலைவர் சொல்ற காரணமாங்க. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்ப என்ன பட்டுக்கம்பளம் விரிச்சு வாங்க தலைவரே வாங்க தலைவரேன்னு வரவேற்றாங்களா? எதிர்கட்சி நீங்க பண்றதெல்லாம் ஆமாமா நீங்க பண்றது கரெக்ட் தான், ஆமாமா நீங்க பண்றது ஜால்ரா போடுறதுக்காக எதிர்கட்சி இருக்காங்க. 30 நாளா நீங்க கரூர் போக முடியல, டிஎம்கே பிரச்சனை பண்ணுது, அங்க வர முடியல, தடை இருக்கு, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, வந்தா பிரச்சனை போனா பிரச்சனை, எல்லாத்தையும் ஒரு பக்கம் விட்டுருங்க. நீங்க அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதா? நீங்க உங்க பனையூர் வீட்டுல இருந்து உங்க ஆபீஸ்ல இருந்து அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதா?
எந்த ஒரு பிரச்சனைனாலும், ஒரு மழைநீர் வந்தாலும் சரி, ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் தான் இடத்துக்கு வந்து மக்களை சந்திக்க வைக்கிற அந்த ஒரு புது ஃபார்முலா இருக்குல்ல சார், இந்த ஃபார்முலா எப்படி பார்க்குறீங்க?
இந்த புது ஃபார்முலா வந்து கேவலமான ஃபார்முலா. அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
மக்களே அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர், திரைப்பட தயாரிப்பாளர் balaji prabhu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் vijay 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 எங்கே பார்த்தாலும் விஜயை பற்றி தான். ஆனால் விஜய் இது வரைக்கும் எதுவுமே பேசலை, ஒரு சைலண்ட் மூடில் இருக்கார். தினமும் விஜயை பற்றியும் சரி, அவங்க கட்சியை பற்றியும் சரி பல தகவல்கள் மட்டும் தான் வருது. அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் இது வரைக்கும் வரல. கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு வந்து பார்க்குற மாதிரி ஒரு நடவடிக்கை ஏற்பாடுகள் செய்கிறாங்களாம். இது சம்மந்தமாக நிர்வாகிகள் போன்றோர் கூட தினமும் ஆலோசனையில் ஈடுபடுவதாக, ஒரு மாதமாக ஆலோசனையில் ஈடுபடுவதாக சொல்கிறாங்க. இந்த தகவல்கள்லாம் எப்படி சார் பார்க்குறது?
எப்படி பார்க்கறதுன்னா, எப்படி இந்த தகவலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கறதுனே தெரில. இப்போ மக்கள்லாம் எப்படின்னா இது எப்படி பார்க்கறது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரூர் சம்பவம் வந்து செப்டம்பர் 27 நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஒரு மாதம் வந்து விஜய் வந்து ஆஃப்லைன்லேயே இருக்காரு. ஒரு செல்ஃபோனை வந்து சைலண்ட் மோடில் வைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து தவெக கட்சியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சுவிட்ச் ஆஃப் மோடுக்கு போயிடுச்சு. யாருமே இல்லை. தவெக கட்சியில் யார் இருக்காங்க? சரி, ஒரு கட்சி, ஒரு நிர்வாகம், ஒரு தலைமை எதுவாவது இருக்கா தாவேக்கால? ஒரு கட்சியை நடத்துனீங்க, போனீங்க, கரூர் பிரச்சாரம், மாநாடு, பரப்புரை எல்லாம் போனீங்க, அடால்வட்டி சிஎம் பார்த்து ஸ்டாலின் அங்கிள் நீங்க, தாய் மாமன் நீங்க, அது நீங்க, இது நீங்க, ஓகே, நீங்க எல்லாம் வந்து பேசுனீங்க. சினிமாவில் பஞ்சு டைலாக் பேசுவாங்க பார்த்தீங்களா? அதாவது வந்து எப்படின்னா, ஏய் நீ யார், நான் யார், நீ என்னடா பெரிய பருப்பா, நான் எந்திரிச்சு வந்தேன்னா நெருப்புடா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி டயலாக் எல்லாம் பேசுனீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதாவது நான் வந்து யோசிச்சிட்டேன்னா என்னமோ டயலாக் வரும். அதாவது நான் என் பேச்சே கேட்க மாட்டேன், நீங்கள் உங்கள் பேச்சே கேட்க மாட்டேங்கன்னு எங்களுக்கு வந்து அன்னைக்கு சொன்னீங்க, ஆனால் யாருக்குமே புரியல. இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. யாருமே இல்லையே அந்த கட்சியிலே, யாருமே இல்லை. நீ தலைவர் இருக்காரா? இல்லை. இருக்காரு, ஆனால் இல்லை. புஷி அவர் எங்க போனான்னு தெரியல. அவர் வந்து புஷி வந்து இந்த சோகத்துல குஷியா எங்கேயும் போய் உட்காந்துருக்காரா அப்படின்னு தெரியல. CBI விசாரணை வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் புஷி ஒரு பக்கம் தாடியோட வராரு. ஆதவ பட்ஜனா அது முதல்ல இருந்தே பாத்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டும் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிர்மல் குமார் ஒரு பக்கம் வராரு. ஒரு கட்சி, ஒரு கட்சிக்கான பொறுப்பு, அந்த கட்சியிலேருந்து ஒரு அறிவிப்பு, அந்த கட்சியிலேருந்து ஒரு ட்விட்டு, நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம், ஏன் தலைவர் வெளியில வராமல் இருக்காரு, தலைவர் துக்கமா இருக்காருன்னு சொல்லுங்களேன், தலைவர் சோகமா இருக்காருன்னு சொல்லுங்களேன், தலைவர் சாப்பிடலன்னு சொல்லுங்களேன், தலைவர் படுத்துட்டே இருக்காரு எந்திரிக்கவே இல்லைன்னு சொல்லுங்களேன்.
ஏன் அதை தலைவரே சொல்லாம?
கட்சியில செய்யறது தானே. இல்ல தலைவரே சொல்ல வேணாங்க, தலைவர் கூட இருக்கிறவங்க சொல்லலாம்ல. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சியில அதாவது யாராவது முக்கியமான தலைவர்கள் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க, காலையில இட்லி சாப்பிட்டாங்க, தேங்காய் சட்னி சொட்டு சாப்பிட்டாங்க, கொஞ்சம் சாம்பார் கூட சாப்பிட்டாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல ஒரு கட்சிங்கிற பேர்ல. எதுவுமே சொல்லாம தலைவர் மௌனமா இருக்காரு. அதாவது வந்து பயங்கரமா ஆக்ரோஷமா ஆரவாரமா எல்லா இடத்துலையும் மாநாடுல பரப்புரையில எதை பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னாரு, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னாரு. யாரு? இவர் சொல்றாரு. இவர் எப்படி பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்றாரு? இவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட படத்தோட டிக்கெட்டுக்கு பாத்தீங்கன்னா 1000, 2000, 3000, 4000, 5000 அந்த மாதிரி பாத்தீங்கன்னா டிக்கெட் விலையெல்லாம் கிட்டத்தட்ட 5000 6000 விற்கிது. என்னைக்காவது வந்து இந்த மாதிரி வந்து டிக்கெட் விலை விற்காதீங்க, 290 ரூபாய்க்கு மேல டிக்கெட் விலை விற்க கூடாது, என்னோட படம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சின்ன ஒரு உங்களை படம் பார்க்குற ஒரு ரசிகனுக்கு கூட வந்து உங்க காசை பிடுங்கணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர, சுரண்டணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர, ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி 1000 2000 5000 டிக்கெட் வாங்கினாதான் உங்களுக்கு 200 300 கோடி ரூபா சம்பளம் கொடுக்க முடியும். அதனால நீங்க வந்து சுயநலமா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிற நீங்க இது வரைக்கும் எதுவுமே செய்யல. இந்த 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 கட்சி ஆரம்பிச்சு தான் நீங்க என்ன செஞ்சீங்க? கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் வந்து உங்களுடைய அனுபவ பற்றாக்குறையினால, உங்களுடைய அனுபவமின்மையினால, நீங்க வந்து ஒரு தலைவருக்கு தகுதியே இல்லாத ஆள்னால, நீங்க கூட வச்சிருந்த ஆட்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே சரியில்லை, புஷி கிசின்னு யாரையோ வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு மாநாடு பரப்புரைன்னு போனதுனால, இங்க வந்து சரியா வந்து நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணாதனால, அந்த அந்த இடத்துல வந்து ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு வந்து ஏற்பட்ட தள்ளு முள்ளுல 41 உயிர் இறந்து போயிட்டாங்க. இது வந்து என்னன்னா, தவெக நாளைக்கு அரசியல் பண்ணாலும் சரி, நாளைக்கு அரசியலை விட்டு ஒதுங்கினாலும் சரி, சீஃப் மினிஸ்டர் ஆனாலும் சரி, என்ன வேணாலும் சரி, இன்னும் 50 ஆண்டு கழிச்சு 100 ஆண்டு கழிச்சு அரசியல் பத்தி பேசும்போது இப்படி ஒருத்தர் வந்தாரு, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு அந்த நடிகர் வந்து கிட்டத்தட்ட 41 பேர் அவரை பார்க்க போய் இறந்து போயிட்டாங்கிறது சொல்லத்தான் செய்வாங்க. அது வந்து ஒரு கருப்பு புள்ளி.
எதுவுமே வந்து சார் ஒரு கட்சின்னா அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கணும், அதுக்கு ஒரு செயல்பாடு இருக்கணும். எதுவுமே இல்லை. எல்லாருமே முகத்தையாம ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஒருத்த கூட பேசுறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னா அந்த கட்சியை நம்ம எப்படி பார்க்கறது?
அதுக்கு இடையில தான் இவ்வளோ தகவல்கள் வருது சார். பணியூருக்கு வந்து பார்க்க
எல்லாமே ரூமர், எல்லா தகவல்களும் ரூமர். அதாவது அங்கங்க சோசியல் மீடியான்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே பயன்படுத்துறாங்க. சோசியல் மீடியாங்கிறது இன்னைக்கு கூர்மையான ஆயுதமா மாறிடுச்சு. இது வந்து நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இப்போ வந்து பிஆர் டீம் வச்சு ஒரு நடிகர் இன்னொரு நடிகரை பிடிக்கலையா, பிஆர் டீம் யூஸ் பண்ணு, அடி தூக்கு. இன்னொரு நடிகர் இன்னொரு நடிகரை பிடிக்கா, நீ இந்த காசு அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து இப்படி தவெக கட்சியெல்லாம் என்னன்னா பிஆர் டீம் ஒன்று வச்சிருக்காங்க. சோசியல் மீடியால நீங்க போய் பாருங்களேன், பிஆர் டீம் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டதை பரப்பி விடுறது, அது பண்றது இது பண்றது, தலைவர் வந்துட்டார் வரார் வராரு என்ன ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்களே, விஜய் விஜய் தான் வராரா என்ன ஒரு பாட்டு போட்டு நான்லாம் கேட்டதில்ல.
ஸ்டாலின் தான்.
இல்ல இல்ல விஜய்க்கு ஒரு பாட்டு போட்டாங்களே, அது ஸ்டாலின் தான் வராரு, அவர் வந்தாரு, முதலமைச்சர் ஆனாரு, செஞ்சிட்டு இருக்காரு. விஜய்க்கு ஒரு பாட்டு இருக்கே, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வராரு அப்படின்னாங்க. சரி வராரு, எங்க வராரு? அந்த பாட்டு மட்டும் தான் இப்போ எல்லா பக்கமும் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டீ கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம தலைவர் தான் வரமாட்டேங்கிறாரு, பாட்டையாவது போட்டு விடுங்கடான்னு சொல்லிட்டு டீ கடையில பார்த்தீங்கன்னா உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, இது நிர்வாகமும் இல்லை, இது கட்சியும் இல்லை, இது எதுவுமே கிடையாது.
சரிங்க சார். இதற்கிடையில் இப்போ நீங்கள் சொன்னீங்க சைலண்ட்டாக இருக்காருன்னா, அவர் தினமும் அவங்க முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறதா சொல்கிறாங்க. அவங்கள்ட்டலாம் அவர் என்ன பேசுகிறாரு அந்த மாதிரி தகவல்களும் வருது. எதுவுமே பேசுறது இல்லை. தளபதி கிட்ட போய் எது சொன்னாலும் தளபதி வந்து ஒரு சோக இதுலேருந்து மீளாமல் அமைதியாகவே இருக்காரு அப்படின்றாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை தளபதி வந்து எப்படின்னா யாருக்குமே வந்து இப்போ வாய் திறந்து பதில் சொல்றது இல்லை. ஏதாவது வந்து புஷி போய் சொல்லுவார், தலைவர் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் இது பண்ணலாம், அவ்வளோதான் பதில். அப்போ வந்து புஷி என்னன்னு எடுத்துக்கிறது, ஓகேன்னு சொன்னார் எடுத்துக்கிறதா, இல்லைன்னு சொன்னார் எடுத்துக்கிறதா? இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா வந்து தலைவரே அப்படிங்கிறாரு, அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யார் போனாலும் பதில் சொல்றது இல்லைங்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நாம ஒன்று விஜய் அரசியலுக்கு வரது தப்புன்னே நம்ம சொல்லலை. அரசியல் தெரியாம வந்து இந்த மாதிரி வந்து அபத்தங்கள் நடக்கிறதுக்கு நீங்க உடன்படாதீங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அரசியல் கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு மாசான ஒரு நடிகர் அப்படிங்கிறவர், ஒரு புகழ் உங்களுக்கு இருக்கு, ஒரு பேர் உங்களுக்கு இருக்கு, ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் உங்களுக்கு இருக்கு. அந்த ரசிகர்கள் கூட்டத்தை மிஸ்யூஸ் படுத்தாதீங்க. அதாவது தவறா பயன்படுத்தி அவங்களோட தொண்டர்களா மாத்தி நீங்க வந்து ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு 1.5 வருஷத்துல வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்காதீங்க. இது தப்பு. உண்மையாலுமே சொல்றேன், விஜய் வந்து இன்னைக்கு சினிமா வந்து சூப்பர் ஸ்டார், அதில் யாருமே மாற்றுக்கருத்து தெரிவிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் இடத்தை அடையிறதுக்கே பார்த்தீங்கன்னா 33 வருஷம் ஆயிருக்கு. ஒரு சினிமாவில் ஒரு நடிகனா, புகழ்பெற்ற ஒரு நடிகனா ஒரு ஸ்டார் ஆகிறதுக்கே 33 வருஷம் ஆயிருக்கும் போது ஒரு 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 சீஃப் மினிஸ்டர் ஆகணும், ஒரு ஸ்டேட்டை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுற நீங்க 1.5 வருஷத்துல அது நடக்கும்னு நினைக்கிறீங்களே, அது எப்படி நடக்கும்? நீங்களே வந்து உங்க மாநாட்டில் பேசும்போது நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், நான் நல்லது செய்வேன், நான் என்ன செய்ய போறேங்கிறது சொல்லுங்க. நீங்க என்ன செய்ய போறேன்னு சொல்லாம எல்லாருமே நக்கல் நையாண்டி பண்றீங்க. ஸ்டாலின் அங்கிள்ங்கிறீங்க, தாய் மாமன்ங்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், தாய் மாமன் நீங்க மதுரை மாநாட்டில் முழங்குனீங்கல்ல, 41 பேர் கரூர்ல இறந்து போயிட்டாங்கல்ல, நீங்க தாய் மாமன் தானே, நீங்க தானே சொன்னீங்க தாய் மாமன். அந்த தாய் மாமனா நீங்க நின்று கரூர்ல நீங்க வந்து ஐயோ ஒரு ஏங்க நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், ஏன் தாய் மாமன்கிறது யாருங்க? அம்மாவோட கூட பிறந்த தம்பியோ அண்ணனோ. அவன் யாருன்னா தாய் மாமன் ஏன் சொல்றாங்கன்னா, அந்த மாமன் மட்டும் சொல்லலாம், தாய் மாமன் ஏன் சொல்றாங்கன்னா தாயோடைய உறவுங்க. உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரத்த சொந்தம். அந்த தாய் மாமன் வந்து உங்களை வந்து குழந்தையிலேருந்து தூக்கி தோல்ல போட்டு வளர்த்துருப்பாங்க, தட்டி கொடுத்து உங்களை வளர்த்துருப்பாங்க. அப்படிப்பட்டவன் தான் தாய் மாமன். அந்த தாய் மாமன் நீங்க சொல்லும் போது அந்த தாய் மாமனுக்கான பொறுப்போட நீங்க கரூர்ல வந்து இறந்து போன 41 உயிர் உங்களுக்கு தாய் மாமன் தானே, நீங்க தானே தாய் மாமன். அப்ப நின்று அதை நீங்க பண்ணிருக்கணும்ல, அங்க நீங்க நின்று பார்த்துருக்கணும்ல. சரி, எதுவுமே பார்க்கல. இத்தனை நாள் எதுக்கு போகாம இருக்கீங்க? போலீஸ் பர்மிஷன்ல இருந்து எல்லாமே கேட்டீங்க, ஏன் போகாம இருக்கீங்க?
அதுதான் இப்போ தொடர்ந்து அவங்க கட்சியிலேருந்து அவங்க சொல்கிறபடி இது என்னென்ன தெரியுமா சார், ஒரு மண்டபம் புக் பண்ணால் காலையில் ஓகே சொல்கிறாங்க, சாயந்தரம் ஆனால் வேணான்னுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து திமுக அரசு எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதனால் எங்களை எங்கேயுமே போய் சந்திக்க முடியல, எங்களால் அரசியலே செய்ய முடியலன்னு ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாங்க.
ஏங்க, இது ஒரு அரசியல் தலைவர் சொல்ற காரணமாங்க. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்ப என்ன பட்டுக்கம்பளம் விரிச்சு வாங்க தலைவரே வாங்க தலைவரேன்னு வரவேற்றாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் வந்து ஆல்ரெடி டிஎம்கேல இருந்தாரு, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு. அந்த மாதிரி வந்து எம்ஜிஆர் அன்னைக்கு வந்து டிஎம்கேல இருந்து வெளில வந்தபோது யார் வரவேற்றாங்க? எம்ஜிஆரோட கடைசி படத்துக்கு 1000 பிரச்சனை வந்துச்சு. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்போ 1000 நெருக்கடி வந்துச்சு. கலைஞருக்கு இல்லாத நெருக்கடியா, ஜெயலலிதா அம்மையாருக்கு இல்லாத நெருக்கடியா? யாருக்குங்க அரசியல்ல நெருக்கடி கிடையாது? எல்லாருக்குமே நெருக்கடி இருந்துச்சு. ஸ்டாலின் வந்து ஒரு முதலமைச்சர் கனவு கிட்டத்தட்ட 50 வருஷம் கழிச்சு தான் நிறைவேறிச்சு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க தகப்பனார் ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கிறாரு. இந்த ஸ்டேட்டை பல பல தொடர்ந்து பல டேர்ன் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தருடைய மகனே வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் கழிச்சு தான் சீஃப் மினிஸ்டர் வர முடியுது. தடைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுங்க. அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த தடைகளை தகர்த்தெறிகிற தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க எப்படி நீங்க தலைவரா இருக்க முடியும்? உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க தான் செய்வாங்க. எதிர்கட்சின்னு எதுக்கு இருக்காங்க? எதிர்கட்சி நீங்க பண்றதெல்லாம் ஆமாமா நீங்க பண்றது கரெக்ட் தான், ஆமாமா நீங்க பண்றது ஜால்ரா போடுறதுக்கு எதிர்கட்சி இருக்காங்க கிடையாது. எதிர்கட்சி நீங்க என்ன கருத்து சொன்னாலும் அது சரியான கருத்தா இருந்தா கூட அது சரியான கருத்து இல்லைன்னு அவங்க வந்து முரண்பட்டு பேசுறதா எதிர்கட்சியோட வேலை. அப்படி இருக்கும்போது நீங்க புதுசா ஒரு கட்சி தொடங்கி உள்ள வந்திருக்கீங்கன்னா நீங்க தைரியமான ஆளுன்னு சொல்றீங்க, உங்க பின்னாடி இவ்வளவு கூட்டம் இருக்குங்கிறீங்க, ஒரு பலம் இருக்குங்கிறீங்க, எல்லாமே இருக்குங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆளுமை, ஒரு தலைவனுடைய ஆளுமையில அந்த தொண்டர்கள், அந்த கூட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே அவங்க செயல்படணும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரா நீங்க இல்லையே. நீங்க வந்து பயந்து போய் 30 நாளா நீங்க ஏங்க வீட்டுக்குள்ள இருக்கீங்க? எதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கீங்க? நீங்க அரசியல் பண்ணிருக்கலாம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேங்க, 30 நாளா நீங்க கரூருக்கு போக முடியல, டிஎம்கே பிரச்சனை பண்ணுது, அங்க வர முடியல, தடை இருக்கு, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, வந்தா பிரச்சனை போனா பிரச்சனை, எல்லாத்தையும் ஒரு பக்கம் விட்டுருங்க. நீங்க அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதா? நீங்க உங்க பனையூர் வீட்டுல இருந்து உங்க ஆபீஸ்ல இருந்து அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதா? உங்களுடைய அரசியல் இந்த 30 நாளைக்குள்ள என்ன நடந்திருக்கு, உங்களுடைய அரசியல் நடந்திருக்குங்கிறத ஒரு பக்கம் எடுத்து வைங்க. உங்களுடைய அரசியல்ல இருக்கிற முக்கியமான தலைவர்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க இந்த 30 நாள்ல? நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்தீங்கன்னா தான் அந்த வார்த்தையை வச்சு மத்தவங்க வந்து செயல்படுவாங்க. நீங்க ஒரு வார்த்தையை கொடுக்காம இருந்தீங்கன்னா எப்படி செயல்படுவாங்க? மண்டபம் கிடைக்கல, போக விட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் ஓகே சார். இந்த தடைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த தடைகள் எல்லாம் தகர்த்துட்டு போறவன் தான் வெற்றி அடைகிறான். அதுதான் வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க சார். இதற்கு இடையில எந்த ஒரு பிரச்சனைனாலும், ஒரு மழைநீர் வந்தாலும் சரி, ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் தான் இடத்துக்கு வந்து மக்களை சந்திக்க வைக்கிற அந்த ஒரு புது ஃபார்முலா இருக்குல்ல சார், இந்த ஃபார்முலா எப்படி பார்க்குறீங்க?
இந்த புது ஃபார்முலா வந்து கேவலமான ஃபார்முலா. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அதாவது வந்து இந்த 41 குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகாபலிபுரத்துக்கு கூப்பிட்டு வந்து ஒரு ரிசார்ட்ல ரூம் போட்டு கொடுத்து ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து 27ஆம் தேதி திங்கட்கிழமை அக்டோபர் அன்னைக்கு சந்திக்க போறார் அப்படின்னு சொல்றாங்க. அவரை பார்த்து ஒரு துக்கம் வந்து கேட்க போறார் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காலங்காலமா வந்து கிராமத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இலவு விழுந்துருச்சுன்னா நம்ம தாங்க அவங்க வீட்டுக்கு போகணும், நம்ம தான் அவங்க வீட்டுல கேதம் கேட்கணும். கேதம் கேட்கறதுன்னு சொல்லுவாங்க. எது கேட்கறாங்க? ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, நம்ம கண்டுக்காம இருக்கலாமே, ஏன் கண்டுக்கிறோம், ஏன் போறோம், ஏன் பாக்குறோம்? பூ மாலை எதுவும் வாங்கிட்டு போக வேண்டாங்க, நீங்க போங்க, அங்க உங்களுடைய பிரசன்ஸ், நீங்க வந்திருக்கேங்கிறத காட்டுங்க, நான் இருக்கேங்கிறத காட்டுங்க, உங்களுக்கு நான் இருக்கேங்க, இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்ட நேரத்தில் உங்களுக்கு நான் துணையா நிக்கிறேங்கிறத காட்டுங்க. அது பேர் தான் கேதம் கேட்கறது. ஒருத்தங்க வந்து வீட்டுக்கு போய் கேதம் கேட்பீங்களா? அந்த 41 பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உயிருக்கு உயிரான ஆட்களை வந்து இழந்திருக்கிறாங்க. ஸோ நீங்க அங்க போய் கேதம் கேட்பீங்களா? நீங்க வந்து உங்க இடத்துக்கு கூப்பிட்டு வாங்க, உங்க பிரச்சனையெல்லாம் என்ன அப்படின்னா, இது என்ன, நான் என்ன கேட்கிற, துப்புரவு தொழிலாளர் கூப்பிட்டு பேசுனீங்க, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்டீங்க. அதே மாதிரியான விஷயமா இது கிடையாது. இது வேற, முற்றிலும் வேற. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, உயிர் வந்து இழந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் வேதனையில தவிச்சிட்டு இருக்கிற இந்த நிலைமையில நீங்க 20 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டீங்க. பணம் கொடுத்தீங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி நீங்க இறந்த உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா? நீங்க வந்து நஷ்டஈடு கொடுத்தீங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னா அப்படின்னா நீங்க நேரா போகணும். அவங்கள கூப்பிட்டு நீங்க கேதம் கேட்கறதுங்கிறது பார்த்தீங்களா, அது ஒரு மண்டபத்தை பிடிச்சி மொத்தமா வாங்க, குரூப்பா வந்து கேதம் கேளுங்க அப்படிங்கிறது, அவங்களுக்கு வந்து பிரியாணி போட்டு அனுப்புவீங்களா? எனக்கு புரியவே இல்லை. இது என்ன மாதிரியான மனநிலை? இது ஒரு தலைவனுக்கான மனநிலையே கிடையாது. ஒரு தகுதியான தலைவன் இப்படி செய்யவே மாட்டான். எந்த காலத்திலும் எந்த தகுதியான தலைவனும் அவர் போன கூட்டத்தில் அவரை பார்க்க வந்து இறந்த மக்களை அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்காம தன் வீட்டுக்கு தன் இடத்துக்கு வர வச்சு சந்திக்கிற ஒரு தலைவன் அது விஜயா தான் இருக்கும். முதல் தடவையா நான் இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடை பார்க்குறேன். செயல்பாடுகள் இப்படி இருந்துச்சுன்னா எப்படி இந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சி நாட்டை ஆள முடியும்னு எனக்கு தெரியல.
சரிங்க சார். இப்போ வந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு தகவல்கள் வருது சார். அந்த மாதிரி வரும்போது மக்கள் என்ன மனநிலையிலும் சரி, அவங்க ரசிகர்களும் சரி, என்ன மனநிலையில் என்ன இந்த மாதிரி தகவல் வருது. நேற்று ஒரு தகவல் வந்துச்சு, தளபதி ஹெலிகாப்டரில் போய் சந்திக்க போகிறாரு, இன்னைக்கு இங்கே வர வச்சு சந்திக்க போகிறாரு. இந்த மாதிரி மாற்று கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குல்ல சார். இது எப்படி கட்சியை வழிநடத்தும், மக்களை வழிநடத்தும்?
இந்த தகவல்லாம் எங்க வருது? இந்த தகவல்லாம் எங்க வருது? இந்த தகவல்லாம் சோசியல் மீடியால வருது.
நார்மல் இல்லை சார், ஒரு சில நியூஸ் சேனல்லே தகவலாக வருது.
சோசியல் மீடியா அதுதான் நியூஸ் சேனல், சோசியல் மீடியா எல்லாமே வந்து எப்படின்னா உங்களுக்கு ஊடகங்களை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி தகவல்களை, அதாவது வந்து நீங்கள் வந்து ஆக்டிவாக இல்லை, உங்களை வந்து யாருமே எதுவுமே விஜய் வந்து மௌனமாக இருக்காரு, மௌனியாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிடக்கூடாது, கட்சி தலைவர் யாருமே செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த ஊடகங்களை பயன்படுத்தி, சோசியல் மீடியா ஊடகம் தான், ஊடகங்களை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரியான தகவல்களை வந்து கசிய விடுறீங்க. அதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து கசிய விட்டு இதை வந்து பரப்புறீங்க, ரூமரா உண்மையா பொய்யா அப்படின்னு. அது ஒரு பக்கம். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த வந்து அதை அந்த இறந்தவங்க வீட்டுக்கு இவர் போய் கேட்காம கூப்பிட்டு வந்து கேட்க போறாராம், மகாபலிபுரத்தில் ஒரு மண்டபத்தை புக் பண்ணியிருக்காராம். இதெல்லாம் உண்மையா அப்போ பொய்யான்னு நமக்கு தெரியாது. உண்மையா இருந்தால் கேவலமான விஷயம். இந்த மாதிரி தகவல்களை வந்து பரப்புறதுனால இது வந்து எப்படின்னா அவரை வந்து உயிர்ப்புடன் வச்சுக்கிறதுக்கான வேலையை பண்றாரு. ஒரு கட்சியை உயிர்ப்புடன் வச்சுக்கிறதுக்கான வேலையை பண்றாரு. இப்படி வந்து ஒரு கட்சியை உயிர்ப்புடன் இருக்கக்கூடாது. ஒரு கட்சினா நான் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க, விஜய் அரசியலுக்கு வரதை நம்ம எதிர்க்கல, வரட்டும், வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் விஜய் அரசியல் தன்னை அரசியல் படுத்தி கொண்டு வரட்டும். தனக்கு அரசியல் தெரிஞ்சா அரசியல் தெரியுது சார், எல்லாமே கத்துக்கிறது தான் சார். ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறீங்க, ஸ்கூல்ல விட்டோன்னு அது ஏபிசிடின்னு சொல்லும் போதா ஏபிசிடி சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் அது +2 பரீட்சை எழுதும், அப்புறம் காலேஜ் படிக்கும், அப்புறம் டாக்டர் ஆகும், எம்பிபிஎஸ் ஆகும். படிச்சுக்கோங்கன்றேன் நான், தெரிஞ்சுக்கோங்கன்றேன் நான். அரசியலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து அரசியல் பண்ணுங்க. உங்களுக்கு யார் வேணான்னு சொல்ல போறா? வர்ற இந்த அரசியலுக்கு வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிச்சுவடி படிச்சு வந்தவங்க தான். உங்களை மாதிரி வந்து ஸ்கூல்ல இருந்து எல்லாம் வந்தவங்க தான். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தலைவர்களாக இருக்காங்கன்னா அதுக்கான அனுபவங்களை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால நீங்களும் அந்த அந்த ஒரு செயல்பாடு, உங்களுடைய செயல்பாடு அது ஆக்கப்பூர்வமான செயல்பாடா இருக்கட்டும். நீங்க வந்து விமர்சனங்கள் பண்றீங்க, அதாவது நக்கல் பண்றீங்க, கேலி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, நையாண்டி பண்றீங்க. இது சினிமாவில் பஞ்சு டைலாக் பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு நான் வந்தா இது செய்வேன், நான் வந்தா இதை பண்ணுவேன், இந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கும். உங்களுக்கு எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணணுமா? பண்ணணும், பண்ணாதான் அரசியல் பண்ண முடியும். ஆனா பண்ணுங்க. ஆனா அந்த விமர்சனங்களை நாகரிகமா பண்ணுங்க. உங்க மேல எவ்வளவு பெரிய மரியாதை வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய கூட்டம் உங்களை பின்பற்றாங்க. அதாவது ஒரு மூத்த ஒரு முதலமைச்சரை ஸ்டாலின் அங்கிள்னு பேசுறீங்களே, நாளைக்கு இதே மாதிரி உங்களால பேச முடியுமா? நாளைக்கு இன்னொரு மேடை இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க போற ஒரு பரப்படிக்கோ இல்ல ஒரு மாநாட்டிலையோ இப்படி ஒரு பேச முடியுமா? உங்களுக்கு பேசுறதுக்கான தாணி இருக்குமா, தன்மை இருக்குமா? அதான் நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல இருந்தே நீங்க வந்து முதிர்ந்த ஒரு ஆளா நீங்க நடந்துக்குங்க. உங்களுக்கு வயசு 50 ஆச்சு, பக்குவப்பட்ட மனிதனா நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகள் என்னன்றதை சொல்லுங்க. அதை தவிர்த்து இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றது, கேலி கிண்டல் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து சரியான அரசியலை பண்ணுங்க. நாளைக்கு வர 26ல என்னுடைய இலக்கு சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறார் இல்லையா, அந்த இலக்கு இன்னைக்கு வந்து உடஞ்சி போச்சு. உடஞ்சி போச்சா இல்லையா? வர முடியுமா? இன்னைக்கு இருக்கிற நெருக்கடியில இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இதுக்கான வாய்ப்பாது இருக்கா? நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப அந்த வாய்ப்பு இல்லைன்னு ஆகி போச்சு. நான் என்ன சொல்றேன், நீங்க 1.5 வருஷத்துல தோறுங்க, 5 வருஷம் கழிச்சு தோறுங்க, மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு தோத்து கொடுப்பாங்க. ஒரு நேரத்தில் நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆட்சிக்கு வரும்போது ஏ அதப்பா எல்லாம் தெரிஞ்ச தலைவரியா அப்படிங்கிற பேரோட வந்து உட்காருங்க, நிர்வாகம் தெரிஞ்சு உட்காருங்க, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க.
சரிங்க சார். விஜய் அவரோட கட்சியை பற்றியும் பல தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க. நேரம் கொடுத்து பதிலளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.